ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு ஒன் வீக்காகவே வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ரெசிபீஸ்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரெசிபியுமே ரொம்ப வெயிட் லாஸ்க்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற தானியங்களை வச்சு பண்ணக்கூடிய ஒரு அடை தோசை, அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் நார்மலாக எல்லாருமே இது வந்து சாப்பிட்லாம். அதிக அளவில் இதில் வந்து ப்ரோட்டீன், அயன் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம வந்து இதை சாப்பிட்டோம்னாலே நமக்கு நல்லா வயிறு ஃபில் ஆகிடும். ரொம்ப நேரத்துக்கு நமக்கு பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கும். வெயிட் லாஸில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமே நம்ம பசியை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது தான். அப்படி இருந்தாலே வந்து நம்ம வந்து ஈஸியாகவே வெயிட்டை வந்து குறைச்சிடலாம். ஸோ இந்த தோசை பண்ணுறதுக்கு மாவு வந்து நம்ம வந்து அரைச்சி புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அப்போவே அரைச்சிட்டு இன்ஸ்டண்ட்டாக வந்து சுட்டுக்கலாம். இது கூட நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னு முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, வீட்டில் என்னென்ன தானியங்கள்லாம் இருக்கோ அதையெல்லாம் சேர்த்து போட்டு இன்றைக்கி எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த அடை தோசைக்கு நான் வந்து சைடிஷாக வந்து தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். ஸோ இதுக்கு காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து காய்கறி எல்லாம் போட்டு அவியலும் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இதோட மெஷர்மெண்ட்டு இதை எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன தானியங்கள் நான் எடுத்திருக்கேன்னா, ஒரு கை அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கை அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு கை அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கை அளவுக்கு பச்சைப்பயிறு, ஒரு கை அளவுக்கு உளுந்து, ஒரு கை அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு கை அளவுக்கு அரிசி, இட்லி அரிசி. ஸோ இதோட இந்த தானியங்களோட அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இந்த தானியங்கள் தான் எடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம், கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம், மற்ற ஏதாவது தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம், மொச்சப்பயிறு சேர்த்துக்கலாம். எல்லா தானியங்களுமே நம்மளுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவு நான் ஒவ்வொரு கை சேர்த்துருக்கேன்னா இது வந்து எங்கள் ஃபேமிலிக்கு கரெக்டானது. ஸோ அதனால் எனக்கு இவ்வளோ சேர்த்துருக்கேன். அதிகமாக வேணும்னா நீங்கள் ரெண்டு ரெண்டு கை அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஊற வச்சதை எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பூண்டு, பெருங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சள், ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் எங்கள் ப்ரூனையில் வந்து கிடைக்கும். ஸோ அதில் ஒரு அரை பீஸ் வந்து அது கூட வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிடைக்கலன்னா மஞ்சள் பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அரை இல்லைன்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ அதை நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் மிக்சியில் தான் போட்டு அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு அந்த மிக்சியில் ஒட்டிகிட்டு இருக்கிற மாவையும் வந்து வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அதையும் வந்து அது கூட சேர்த்துடலாம்.
இதில் வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை, இந்த அடை தோசைக்கு முருங்கைக்கீரை சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே புரூனை நாட்டில் முருங்கைக்கீரை வந்து கிடைக்கிறது கொஞ்சம் அபூர்வமான விஷயந்தான். ஏன்னா மார்க்கெட்டுகளில் ரொம்ப ஈஸியாக கிடைக்காது. ஸோ லாஸ்ட் வீக் நான் அங்கே மார்க்கெட் போயிருந்தபோது எனக்கு கிடச்சிது. ஸோ அதனால் எனக்கு முருங்கைக்கீரை எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போ நான் அந்த அடை தோசை பண்ணி சாப்பிட்ருவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் துருவி கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த அடை தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தோசைக்கல்லில் ஊற்றி எடுக்க வேண்டியதான். இந்த மாவை புளிக்க வைக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணிட்டேன். அதில் கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கணும். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க ஆயில் வந்து நிறையா சேர்த்துக்கக்கூடாது. அதனால் லைட்டாக வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த அடை தோசை வந்து ரொம்ப வந்து மெலிசாலாம் வந்து ஊற்ற முடியாது, கொஞ்சம் திண்ணமாக தான் வரும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடும்போது தான் இது வந்து நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப மெலிசாக ஊற்றணுன்னா வெங்காயம், அதுக்கப்புறமா வந்து முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து சேர்க்காம நம்ம ஊற்றும்போது கொஞ்சம் மெலிசாக வந்து ஊற்றிக்கலாம். பட் இந்த கீரைகள்லாம் சேர்த்து பண்ணும்போது இதில் நிறைய சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு தோசை சாப்பிட்டா கூட நமக்கு வயிறு ஃபுல்லாகிடுங்க. அந்தளவுக்கு நிறைய சத்துக்கள் கொண்டது. இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குங்க, அதுதாங்க மெயினே. ஸோ காலை உணவாக வந்து இது வந்து ஒரு தோசையாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். நைட்டு வந்து சாப்பிட வேண்டாம், ஏன்னா கொஞ்சம் செரிமான பிரச்சனைகள் இது வர வாய்ப்பு இருக்குது. காலையில் வந்து ஒரு வேளைக்கு இதை வந்து சாப்பிடுங்களேன். உண்மையாகவே நான் நம்ம வந்து அரிசி தோசை அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தானியங்கள் சேர்த்து பண்ணும்போது நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட வெயிட்டையும் குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நான் வந்து தோசையை வந்து சுட்டு எடுத்துக்கிட்டேன். நிறைய எண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப கிறிஸ்பியாக வரும். நம்ம லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றுனனால கொஞ்சம் நல்லா சாஃப்டாக தான் வரும். ஸோ இதுக்கு சைடிஷாக காலையிலேயே வந்து நான் தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன். ஸோ இதை கூட வச்சு சாப்பிடும்போது நல்லா இருந்தது. நம்ம டெய்லி சாப்பிட்ற உணவு முறைகளில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வந்தாலே நம்ம ஈஸியாக வெயிட்டை குறைச்சிடலாங்க. ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.